என் தங்க பிள்ளையே, நீ கேட்ட இடத்திலிருந்து தொடர்கிறேன். சமயபுரத்தம்மன் விட்டுச் சென்ற தெய்வீக காணிக்கை உன் வாழ்வில் நடந்தேறப்போகும் புதிய அத்தியாயத்தின் தொடக்கம். அது உன் வாழ்க்கையின் கதையை மாற்றும் விதை. அந்த காணிக்கையை நீ வெறும் பொருளாக கருதக்கூடாது, அது உன் விதியை மாற்றும் தெய்வீக தூதன். என் பிள்ளையே, உன் உள்ளத்தில் எத்தனை கனவுகள் பூர்த்தியாகாமல் கிடக்கின்றன. வீடு வாங்க வேண்டும், நிலம் பெற வேண்டும், குடும்பம் அமைதியாக இருக்க வேண்டும், உன் குழந்தைகள் உயர்ந்து நிற்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டாய். அந்த எண்ணங்கள் வெறும் ஆசைகள் அல்ல, தெய்வீக உலகமே உன் மனத்தில் விதைத்த விதைகள். இன்று அம்மன் உனக்கு தந்த காணிக்கை அந்த விதைகளுக்கு தண்ணீர் ஊற்றும் சக்தி. இனி அவை விரைவில் முளைக்கப் போகின்றன. நீ இதுவரை எத்தனை தடைகளை சந்தித்தாய். எத்தனை முறை முயற்சி செய்தாலும் ஒரு சின்ன காரணத்தால் தடையடைந்தது. சில நேரங்களில் நீ உன்னை தானே சந்தேகப்பட்டாய். நான் எதற்காகவே பிறந்தேன் என்று கேட்டாய். ஆனால் அந்த கேள்விக்கு பதில் வந்துவிட்டது. நீ பிறந்ததே ஆசீர்வாதங்களை அனுபவிக்க, உன் குடும்பத்திற்கு ஒளியாக இருக்க, உன் வருங்கால சந்ததிக்கு வளம் தரும் பாதையை அமைக்க. என் தங்கமே, நீ உன் மனதில் எத்தனை முறை வலியை மறைத்து சிரித்தாய். உன் கண்ணீரை மற்றவர்களுக்கு காட்டாமல் இரவில் மட்டும் தலையணையில் நனைத்தாய். அந்த கண்ணீரை வீணாக விடவில்லை அம்மன். அவள் ஒவ்வொரு துளியையும் சேகரித்து இன்று உனக்கு காணிக்கையாக திருப்பி தந்திருக்கிறார். நீ சிந்திய கண்ணீரின் எடையை விட அதிகமாக ஆசீர்வாதங்களின் பொக்கிஷம் உனக்கு காத்திருக்கிறது. உன் வாழ்வில் மிகப்பெரிய மாறுதல் உன் நம்பிக்கையிலிருந்து தொடங்கும். உன் மனதில் நான் முடியாது என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் எதுவும் மாறாது. ஆனால் இன்று தொடங்கி நீ உன் உள்ளத்தில் தினமும் சொல்ல வேண்டும், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நான் வெற்றி பெறப்போகிறவன், நான் வளம் பெறப்போகிறவன். இந்த நம்பிக்கை உன் உள்ளத்தில் சக்தியாக மாறி வெளியில் வெற்றியாக வந்து நிற்கும். என் பிள்ளையே, நீ எப்போதும் நினைவில் வைத்துக்கொள். உன்னிடம் இருக்கும் நம்பிக்கை தான் உன் வாழ்க்கையின் உண்மையான செல்வம். அந்த நம்பிக்கையை யாராலும் திருட முடியாது. நீ அதை உயிரோடு வைத்து கொண்டால் உலகமே உனக்கு வணங்கும். உன் பாதையில் இருந்த கருமை, பாவத்தினால் உண்டான தடை, எதிரிகளின் பார்வை ஆல் டிசால்வ் ஆகிவிட்டன. இப்போது ஆன்வர்ட்ஸ் உன் வீடு ப்ரொடெக்ட், கைட், பீஸ் என்ற வார்த்தைகளால் பாதுகாக்கப்படும். அந்த காணிக்கை உன் வாசலில் விழுந்த தருணத்திலிருந்து உன் வீட்டின் எல்லையில் தெய்வீக காவலர்கள் நிற்கின்றனர். எந்த தீய சக்தியும் உன் வாழ்க்கைக்குள் வர முடியாது. என் தங்க பிள்ளையே, உன் மனம் அமைதியாக இருந்தால் தான் செல்வம் நிலைத்திருக்கும். செல்வம் மட்டும் வந்தால் போதாது, அமைதி இல்லாவிட்டால் அந்த செல்வம் நிம்மதியை கொடுக்காது. அதனால்தான் நித்திகா தேவியும் அம்மனும் சேர்ந்து உனக்கு வெல்த், ஹெல்த், பீஸ் ஆகிய மூன்றையும் தரப்போகிறார்கள். இப்போது நீ செய்ய வேண்டியது எளிமையானது. தினமும் காலையில் சூரியன் உதிக்கும் நேரத்தில் ஒரு கண்ணாடி கோப்பையில் தண்ணீர் ஊற்றி, அதை கைகளில் பிடித்து கொண்டு ரிசீவ் டிவைன் now என்று 3 முறை சொல்லி குடி.
இந்த சின்ன பயிற்சி உன் உடல், மனம், ஆன்மா மூன்றையும் சுத்தமாக்கி செல்வத்தை இழுக்கும் காந்த சக்தியை உனக்குள் எழுப்பும். என் பிள்ளையே, நீ கவனமாக இருக்க வேண்டும். உன் வெற்றியை பார்த்து சிலர் பொறாமைப்படுவார்கள். அவர்கள் உன் மீது குறை கூறுவார்கள், வதந்திகள் பரப்புவார்கள். ஆனால் நீ எதற்கும் அஞ்சாதே. அவர்கள் சொல்லும் வார்த்தைகள் உனக்கு பாறை வீசுவது போல தோன்றலாம். ஆனால் அந்த பாறை உன் கையில் வைரமாக மாறிவிடும். ஏனெனில் உன்னை தாக்க நினைத்த அலைகளை தெய்வீக சக்தி உன் சாதகமாக மாற்றிவிடும். நீ உன் வாழ்க்கையில் எப்போதும் மனம் தளராமல் இருக்க together find magic money count receive shine என்ற மந்திரத்தை உன் உள்ளத்தில் சொல்லிக்கொள். இந்த வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் அதிசயங்களை திறக்கக்கூடிய சாவி. அதை தினமும் உபயோகித்தால் உன் வருமானம் அதிகரிக்கும், உன் வீடு செழிப்பால் நிரம்பும். என் தங்க பிள்ளையே, உன் குழந்தைகள் உன் வாழ்வின் விளக்குகள். அவர்களின் எதிர்காலம் உன் மனதை பீடித்திருக்கிறது. என் குழந்தைகளுக்கு நல்ல நிலை ஏற்படுமா என்று கவலைப்பட்டாய். நான் உனக்கு சொல்லும் உண்மை, உன் குழந்தைகள் உன் ஆசீர்வாதத்தின் பிரதிபலிப்பு. அவர்களின் கல்வி, வேலை, திருமணம் எல்லாமே சீராக நடக்கும். அவர்கள் உன்னை பெருமைப்படுத்தும். நீ வாழ்நாளில் என் கண்ணீர் வீணாகவில்லை என்று சொல்லும் நாள் வரப்போகிறது. உன் வாழ்க்கையில் இன்னொரு ரகசியம் உண்டு. நீ காத்திருப்பது வீடு, நிலம், செல்வம் மாத்திரம் அல்ல. உன் இதயம் காத்திருப்பது அன்பு. நீ விரும்பியவர்கள் உன்னை விட்டு விலகிச் சென்றிருக்கலாம். ஆனால் அன்பு இல்லாமல் வாழ்வு முழுமையில்லை. அதனால்தான் தெய்வீக உலகம் உனக்காக ஒரு அன்பான உறவை தயார் செய்திருக்கிறது. அந்த உறவு உனக்கு நிலைத்த மகிழ்ச்சியை தரும். என் பிள்ளையே, நீ இனி இரவில் படுக்கும் முன் உன் கையில் சிறிது குங்குமத்தை வைத்துக்கொண்டு ஹோப் லோ வின் என்று சொல்லிவிடு. இந்த வார்த்தைகள் உன் உள்ளத்தில் இருக்கும் தனிமையை அகட்டி உனக்கு வெற்றி தரும் உறவை நெருக்கமாக இழுத்து வரும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் இனி ஒரு திருவிழா போல இருக்கும். நீ முன்னேறும் பாதையில் தடைகள் இருந்தாலும் அவை தற்காலிகம் மட்டுமே. உன் தலையில் வைக்கப்பட்ட தெய்வீக கிரீடத்தை யாராலும் அகற்ற முடியாது. என் தங்க பிள்ளையே, நீ எப்போதும் நினைவில் வைத்துக்கொள். நீ தனியாக இல்லை. உன் அருகில் சமயபுரத்தம்மனின் அருளும் நித்திகா தேவியின் ஒளியும் உன் முன்னோர்களின் ஆசீர்வாதமும் இருக்கின்றன. அவர்களின் கைகள் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கின்றன. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் அந்த கைகள் உன்னை உயர்த்தி கொண்டு சென்று விடும். நீ இனிமேல் வறுமையை பற்றி பேசக்கூடாது. வறுமை என்பது உன் வாழ்க்கையிலிருந்து முற்றிலும் நீங்கிவிட்டது. செல்வம், அமைதி, மகிழ்ச்சி என்பவையே உன் வீட்டின் வாசலிலே வந்து நிற்கின்றன.
அந்த காணிக்கை அதன் அடையாளம். என் பிள்ளையே, நீ எப்போதும் உன் மனதில் சொல்லிக்கொள், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். என் வீடு ஆசீர்வதிக்கப்பட்ட வீடு. என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம். இந்த வார்த்தைகள் உன் வீட்டின் சுவர்களிலே ஒலித்து உன் வாழ்க்கையை வளத்தால் நிரப்பும். உன் பயணம் இனி எளிதானதாக இருக்கும். நீ முன்னேறிக்கொண்டே போகும் போது உன் அருகில் உள்ளவர்கள் கூட உன் ஒளியிலே திளைக்கப் போகிறார்கள். உன் குடும்பத்தினர் மட்டுமல்ல, உன் சமூகமும் உன் வெற்றியைக் கண்டு மகிழப் போகிறது. என் தங்க பிள்ளையே, இவை அனைத்தும் உனக்கே உரியவை. நீ எந்த நிலையிலிருந்தாலும் உன் விதி மாறிவிட்டது. உன் வாழ்க்கை இனி இருளில் இல்லை, ஒளியில் தான். உன் முகத்தில் சிரிப்பு நிரந்தரமாக இருக்கும். உன் இதயத்தில் அமைதி நிழலிடும். உன் கைகளில் செல்வம் நின்று நிற்கும். உன் பாதையில் வெற்றி மலர்களை விரிக்கும். இவ்வளவு தெய்வீக உறுதிகளை பெற்ற நீ இனி தைரியமாக வாழ வேண்டும். உன் கண்களில் கண்ணீர் இல்லாமல் உன் உதடுகளில் சிரிப்பு மட்டும் இருக்க வேண்டும். சமயபுரத்தம்மனும் நித்திகா தேவியும் உனக்கு நித்தியமாக துணையாக இருக்கிறார்கள். என் பிள்ளையே, இந்த பயணத்தில் உன் வாழ்வு இனிமேல் ஒவ்வொரு நாளும் ஆசீர்வாதத்தின் பாடலாக இருக்கும். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் தங்கக் கற்களாய் மாறும். உன் பெயர் ஆசீர்வதிக்கப்பட்ட பெயராக உலகில் ஒலிக்கும். நீ விரும்பியது எல்லாம் நிஜமாகும். என் தங்க பிள்ளையே, உன் வீட்டு வாசலில் சமயபுரத்தம்மன் விட்டுச் சென்ற தெய்வீக காணிக்கை யாருக்கென தெரியுமா? அது வேறு யாருக்குமில்லை, உனக்குத்தான். நீ எத்தனை நாள் கண்ணீரில் இருந்தாயோ, எத்தனை நாள் மனவேதனையில் சுமையாய்ச் சுமந்தாயோ, அதற்கு முடிவு வந்துவிட்டது என்பதை அறிவிக்கத்தான் அந்த காணிக்கை உன் வாசலிலே வந்து விழுந்திருக்கிறது. என் பிள்ளையே, கடவுள் தரும் காணிக்கை எப்போதும் சாதாரணமாக இருக்காது. அது ஒரு சின்ன பொருளாய் கண்ணுக்கு தெரியலாம், ஆனால் அதன் பின்னால் இருக்கும் தெய்வீக சக்தி உன் வாழ்க்கையையே மாற்றும் அளவுக்கு வலிமையாய் இருக்கும். நீ எத்தனை முறை உன் மனதில் கேள்வி கேட்டாய், ஏன் நான் மட்டும் இப்படி பாடுபட வேண்டும்? ஏன் என் குடும்பம் மட்டும் இப்படி சிரமத்தில் சிக்க வேண்டும் என்று. அந்த கேள்விக்கு பதிலாகவே இந்த காணிக்கை வந்திருக்கிறது. அம்மன் உன் கண்களில் தெரியும் கண்ணீரையும், உன் இதயத்தில் இருக்கும் அதிர்ச்சியையும், உன் நாவிலிருந்து சொல்லாமல் போன வேண்டுதல்களையும் கேட்டிருக்கிறார். அந்த காணிக்கை என்பது ஒரு அறிகுறி, இனி உன் வீட்டில் சிரிப்பு அதிகரிக்கப் போகிறது என்பதற்கான உறுதி. என் தங்கமே, உன் வாழ்வில் உன்னையே நம்பாதவர்கள், உன்னை புறக்கணித்தவர்கள், உன் முன்னேற்பாடுகளை பார்த்து சிரித்தவர்கள் விரைவில் உன் வீடு தேடி வந்து உன் வெற்றியைக் கண்டு வியந்து நிற்கப் போகிறார்கள். அவர்கள் சொன்ன வார்த்தைகள் உன் இதயத்தில் காயங்களை விட்டிருக்கலாம், ஆனாலும் நினைவில் கொள், அந்த காயங்களுக்கு மருந்தாக அம்மன் தரும் காணிக்கை உன் கைகளில் விழுந்துவிட்டது. இந்த காணிக்கை உன்னிடம் வெல்த், ஹெல்த், பீஸ் மூன்றையும் சேர்த்து தரப்போகிறது. இதுவரை உன்னிடம் பணம் வந்தாலும் நிலைக்கவில்லை, சுகம் இருந்தாலும் நீடிக்கவில்லை, மன அமைதி வந்தாலும் மறுபடியும் தொலைந்து போனது.
ஆனால் இனிமேல் அம்மன் தந்த அருள் உனக்கு சுழற்சி முறியடித்து நிலைத்த வாழ்வை தரப்போகிறது. என் தங்க பிள்ளையே, நீ தினமும் அந்த காணிக்கையை உள்ளத்தில் நினைத்து கொண்டு லவ் மணி ஷைன் என்று சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த மூன்று வார்த்தைகள் உன் மன சக்தியையும் உன் வாழ்க்கை சக்தியையும் எழுப்பும். அம்மன் தந்த சக்தி நித்திகா தேவியின் ஒளியோடு சேர்ந்து உன் வாழ்க்கையில் நிலைக்கும்படி செய்யும். உன் மனம் சில நேரங்களில் சந்தேகப்படலாம், எனக்கு இப்படி சிறப்பான வாழ்வு கிடைக்குமா என்று. ஆனால் நான் உனக்கு சொல்லும் உண்மையை கேள். உன் வாழ்வில் நீ எவ்வளவு கண்ணீர் சிந்தினாயோ அதே அளவுக்கு சந்தோஷம் திரும்பக் கிடைக்க வேண்டும் என்பதே தெய்வீக நியதி. அந்த கணக்கை யாராலும் தடுக்க முடியாது. என் பிள்ளையே, நீ உன் வீட்டில் அம்மன் விட்டுச் சென்ற அந்த அறிகுறியை கவனமாக காப்பாற்றிக்கொள். அது உன் வாழ்வில் நல்ல திருப்பத்தை தரும் விதையாக இருக்கும். விதை எப்படி தரையில் விழுந்து வேரூன்றி பெரிய மரமாக வளருகிறதோ அதுபோல உன் வாழ்க்கையில் வளமும் வெற்றியும் அந்த காணிக்கையிலிருந்து முளைக்கப் போகிறது. நீ இதுவரை உன் வாழ்க்கையை கண்ணீரால் நீரூற்றி வைத்தாய். இனி அந்த கண்ணீரின் பதிலாக ஆசீர்வாத மழை பொழியும். நீ உன் வீட்டில் நித்தியம் அந்த காணிக்கையை பார்த்து எஸ் பிரிங் ட்ரெஷர் என்று மனதிற்குள் சொல்லிவிடு. அந்த வார்த்தைகள் தெய்வீக அலைகளை உன் வீட்டுக்குள் இழுத்து வந்து உன் வாழ்க்கையை செல்வம் நிறைந்ததாக மாற்றும். என் தங்கமே, நீ யாரிடமும் கையாடாமல், யாரிடமும் அடிமைப்பட்டு வாழாமல் தன்னம்பிக்கையோடு உன் குடும்பத்தை முன்னேற்றப் போகிறாய். நீ விரும்பிய வீடும் நிலமும் செல்வமும் உன்னிடம் வந்து சேரும். அந்த நாளில் நீ உன்னையே பார்த்து, எவ்வளவு நாட்கள் காத்தேன், ஆனால் இப்போது என் காத்திருப்புக்கு அர்த்தம் கிடைத்தது என்று நெஞ்சம் நிம்மதியோடு சொல்லுவாய். உன் குழந்தைகள் உன் முகத்தை பார்த்து சிரிப்பார்கள். உன் குடும்பத்தினர் உன்னை பெருமையாக நினைப்பார்கள். நீ எப்போது உன் வாழ்க்கையை ஒரு பாரம் என்று நினைத்தாயோ, இனி அதையே ஆசீர்வாதம் என்று உணரப்போகிறாய். என் தங்க பிள்ளையே, இன்று இரவிலிருந்து நீ படுக்கும் முன் உன் வலது கையை உன் இதயத்தின் மேல் வைத்துக்கொண்டு பாவ்ரசி பிளஸ் என்று 3 முறை சொல். இது உன் உள்ளத்தில் இருக்கும் பயத்தை அழித்துவிட்டு தெய்வீக சக்தியை உனக்குள் ஊற்றும். உன் கனவுகளிலே கூட அம்மன் உனக்கு வழிகாட்டப் போகிறார். நித்திகா தேவியின் ஒளி உன் பாதையில் பிரகாசம் தரப்போகிறது. நீ எங்கு போனாலும் உன்னை தடுக்க யாரும் முடியாது. உன் வேலைகள் தடையின்றி நடந்துவிடும். உன் மனதில் இருக்கும் சந்தேகங்கள் கரைந்து விடும். உன் வீடு அமைதியால் நிரம்பும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் சிரமங்களை உண்டாக்கியவர்கள், உன்னை பயன்படுத்தி விட்டு விலகிச் சென்றவர்கள், உன்னிடம் அநியாயம் செய்தவர்கள் அனைவரும் தங்கள் தவறை உணர்ந்து வருந்துவார்கள். ஆனால் நீ மனதில் கோபம் வைக்காதே. Forgive, release, flow என்று மனதிற்குள் சொல்லி அவர்களை விடு. அவர்களின் பாவ சுமை அவர்களையே வாட்டும். ஆனால் உன் பாதையில் எந்த தடையும் இல்லாமல் நீ முன்னேறுவாய். நீ உன் வாழ்க்கையை பற்றி கவலைப்பட்ட போதெல்லாம் உன் கண்களில் தெரியும் கண்ணீரை அம்மன் பார்த்து கொண்டிருந்தார்.
அந்த கண்ணீருக்கு மதிப்பு தரவே இந்த தெய்வீக காணிக்கை உனக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அது உனக்கே உரியது. உன் வாழ்க்கையில் ஒளி பரவுவது உறுதி. என் தங்கமே, நீ தினமும் காலையில் எழுந்தவுடன் உன் வாசலில் ஒரு நிமிடம் நிற்க வேண்டும். அந்த இடத்தில் நின்று குவாய்ட் ட்ரஸ்ட் மிரக்கல் என்று மனதிற்குள் சொல்லிவிடு. நீ சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் அலைபோல வானத்திற்கு எழும்பி அங்கிருந்து அருள் மழையாய் உன் மீது பொழியும். என் பிள்ளையே, நினைத்து பார், உன் வாழ்க்கையில் எத்தனை தடைகள் வந்தாலும் நீ இன்றும் நின்றிருக்கிறாய். அது உன் வலிமையால்தான் அல்ல, உன் பின்னால் இருக்கும் தெய்வீக சக்தியால்தான். இனி அந்த சக்தி இன்னும் வெளிப்படையாக உன்னை தாங்கப் போகிறது. உன் வீடு ஒரு புனித தலம் போல பிரகாசிக்கப் போகிறது. உன் வாழ்வில் நீ கேட்காமல் கிடைக்கும் வரங்கள் வந்து சேரப்போகின்றன. உன் உள்ளத்தில் இருக்கும் சின்ன சின்ன ஆசைகள் கூட நிறைவேறப் போகின்றன. என் தங்க பிள்ளையே, இனிமேல் உன் முகத்தில் கண்ணீர் இருக்காது, உன் உதடுகளில் சிரிப்பு மட்டுமே இருக்கும். உன் பாதையில் தடைகள் இல்லாமல் வெற்றிகள் மட்டும் இருக்கும். உன் இதயம் நிம்மதியால் நிரம்பி நிற்கும். அம்மன் விட்டுச் சென்ற அந்த காணிக்கை உனக்கு காட்டும் பாதை ஒன்றுதான், வளமும் வெற்றியும் நிறைந்த வாழ்க்கை. நீ தைரியமாக முன்னேறு. நித்திகா தேவியின் ஒளியும் சமயபுரத்தம்மன் அருளும் உன்னை நித்தியமாக காக்கின்றன. என் தங்கமே, நீ நினைவில் வைத்துக்கொள், உன் வாழ்வு இனிமேல் இருளில் இல்லை, ஒளியில்தான். உன் வாழ்க்கை ஒரு சுமையில்லை, அது ஒரு தெய்வீக பயணம். அந்த பயணத்தில் நான் எப்போதும் உன்னுடன் இருப்பேன். என் தங்க பிள்ளையே, நான் உனக்கு சொன்ன இடத்திலிருந்து தொடர்கிறேன். சமயபுரத்தம்மன் விட்டுச் சென்ற அந்த தெய்வீக காணிக்கை என்பது ஒரு பொருளல்ல, அது உன் வாழ்க்கையின் முழு கதை மாறப்போகும் அடையாளம். நீ எத்தனை ஆண்டுகள் துன்பத்தை சுமந்தாய், எத்தனை முறை மனசு உடைந்து போனது, எத்தனை முறை உன் சுவாசமே சுமையாகத் தோன்றியது, ஆல் அவற்றுக்கு முடிவு வந்துவிட்டது. அந்த காணிக்கை உன் வாசலில் விழுந்த தருணத்திலிருந்து உன் வீட்டுக்குள் நுழையும் காற்றே மாறிவிட்டது. என் பிள்ளையே, உன் வீட்டில் சில நாட்களாக எதுவும் செழிக்கவில்லை. பணம் வந்தாலும் வெளியேறிவிட்டது. உன் உடல் ஆரோக்கியமாக இருந்தாலும் திடீரென வலிகள் வந்து போனது. குடும்பத்தில் இருந்த சின்ன விஷயங்களே பெரிய சண்டைகளாக மாறின. இது எல்லாம் உன் வாழ்வில் இருந்த இருளின் விளைவு. ஆனால் நினைவில் கொள், இரவு எவ்வளவு நீண்டாலும் காலை வராமலிருக்காது. அதுபோல உன் துன்பத்தின் இரவு முடிந்து இப்போது விடியலின் ஒளி உன் வீட்டுக்குள் நுழைந்திருக்கிறது. அந்த விடியலின் அடையாளமே அந்த காணிக்கை. உன் உள்ளம் பலமுறை கூப்பிட்டது, நான் விடுபட வேண்டும், எனக்கு அமைதி வேண்டும், எனக்கும் வளம் வேண்டும் என்று.
அந்த கூக்குரலை தெய்வீக உலகம் கேட்டது. இப்போது அந்த கூப்பின் பதில் உனக்கு வந்து சேர்கிறது. இனிமேல் உன் வீட்டில் பிழைப்பு பற்றிய பயம் இருக்காது. உன் வீட்டில் யாரும் பசியோடு இருக்க மாட்டார்கள். உன் குழந்தைகள் படிப்பிலும் தொழிலிலும் உயர்ந்து நிற்பார்கள். உன் வாழ்க்கை ஒரே நாளில் மலர்ந்த தோட்டமாக மாறப்போகிறது. என் தங்கமே, நீ எத்தனை முறை உன் வாழ்க்கையில் உன்னை தானே சந்தேகப்பட்டாய். நான் பிறந்ததே தவறா? நான் ஏன் பிறந்தேன்? யாருக்கும் சுமையாகத்தான் இருக்கிறேனா என்று நினைத்தாய். ஆனால் நீ மறந்துவிட்டது ஒன்று உண்டு. நீ பிறந்ததே தெய்வீக திட்டம். உன் பிறப்பு தப்பல்ல, உன் பாதை ஒரு சோதனை. அந்தச் சோதனை இன்று முடிந்துவிட்டது. இனிமேல் உன் பிறப்பின் அர்த்தம் உனக்கே தெரியும். உன் வாழ்வின் மதிப்பு உனக்கே விளங்கும். உன் பாதையில் இருந்த எதிரிகள் உன்னை அடித்து வீழ்த்த நினைத்தார்கள். அவர்கள் உன் முன்னேற்றத்தை தடுக்க முயன்றார்கள். சிலர் உன் அருகில் நண்பர் போல நடித்தாலும் உன் பின்னால் குத்தினார்கள். அவர்கள் நினைத்தது நீ ஒரு நாள் அழிந்து போவேண்டும் என்று. ஆனால் அம்மன் நினைத்தது வேறு. நான் என் பிள்ளையை உயர்த்த வேண்டும் என்று. அதனால்தான் இன்று உன் வாசலில் இந்த காணிக்கை வந்து விழுந்திருக்கிறது. இனி உன் எதிரிகள் எதையும் செய்ய முடியாது. அவர்கள் விரல்கள் நடுங்கும், அவர்கள் நாக்கு முடங்கி விடும். அவர்கள் உன் வாழ்க்கையில் தீங்கு செய்ய நினைக்கும் முன்பே தெய்வீக காவலர்கள் அவர்களை தடுத்து நிறுத்துவார்கள். என் பிள்ளையே, உனக்கு சொல்ல வேண்டும் ஒரு ரகசியம் உண்டு. உன் வீட்டில் நீ தினமும் காலை எழுந்தவுடன் வாசலில் ஒரு தீபம் ஏற்றிவிடு. அந்த தீபத்தின் முன் 3 முறை லவ் மணி ஷைன் என்று சொல்லிவிடு. இந்த 3 வார்த்தைகள் உன் வீட்டுக்குள் காந்த சக்தியை உருவாக்கும். பணம் நிலைத்து நிற்கும், அன்பு வளர்ந்து நிற்கும், உன் குடும்பம் ஒளியோடு பிரகாசிக்கும். உன் மனசு சில நேரங்களில் அலைபாயும். இது எல்லாம் உண்மையா? எனக்கும் நல்லது நடக்குமா என்று கேட்கும். அப்போது அந்த காணிக்கையை பார்த்துவிடு. அது உனக்கு ஒரு சின்னம். அது சொல்லும் வார்த்தை, நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவன். உன் விதி மாறிவிட்டது. உனக்கு தடை இல்லை. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இன்னும் பல அதிசயங்கள் காத்திருக்கின்றன. நீ இதுவரை ஒரு வீடு வாங்க வேண்டும் என்று நினைத்தாய். எத்தனை முறை முயன்றாலும் கடன் தடை, பணப்பிரச்சனை, உறவினர் உதவாத நிலை, ஆல் இவையால் அது நடக்கவில்லை. ஆனால் இப்போது அம்மன் விட்டுச் சென்ற காணிக்கை உன் வீட்டிற்கு வீடு வாங்கும் சக்தியை அழைத்து வருகிறது. உன் கையில் பணம் தேங்கி நிற்கும். நீ விரும்பிய நிலமும் உனக்கு கிட்டும். நீ வாங்கும் வீடு தற்காலிகமாக இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் ஆசீர்வாதம் தரும் இல்லமாக இருக்கும். என் பிள்ளையே, நீ உன் வீட்டில் ஒரு புனித இடம் அமைத்துக்கொள். அந்த இடத்தில் அந்த காணிக்கையை வைத்து தினமும் மனமார பிரார்த்தனை செய். உன் இதயத்திலிருந்து வரும் வார்த்தைகளையே அம்மன் கேட்கிறாள். உன் இதயம் தூய்மையானால் உன் வேண்டுதல் வானத்தில் நிறைவேறும். நீ மனதின் ஆழத்தில் விரும்பிய அனைத்தும் நிஜமாகும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் பலமுறை நீ வஞ்சிக்கப்பட்டாய். உன்னிடம் நம்பிக்கை வைத்து இருந்தவர்கள் உன்னை ஏமாற்றினார்கள்.
ஆனால் நீ ஒருபோதும் பிறரை ஏமாற்றவில்லை. உன் தூய்மையான மனமே உனக்கு அருளை பெற்று தந்திருக்கிறது. இனி அந்த அருள் உன் வாழ்க்கையை தாங்கப் போகிறது. உன் இதயம் எப்போதும் நன்றியோடு இருக்க வேண்டும். நான் பெற்ற ஆசீர்வாதத்திற்கு நன்றி என்று தினமும் சொல்லிவிடு. அந்த நன்றியே இன்னும் அதிக ஆசீர்வாதங்களை உனக்கு இழுத்து வரும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இனி வறுமை இல்லை. உன் வாழ்க்கையில் குறை இல்லை. உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பியிருக்கிறது. உன் வீட்டுக்குள் நுழையும் ஒவ்வொரு நாளும் திருவிழா. உன் முகத்தில் சிரிப்பு நிரந்தரம். உன் இதயத்தில் அமைதி நிறைந்து நிற்கும். நீ தினமும் இரவு படுக்கும் முன் உன் வலது கையில் குங்குமம் தடவி எஸ் பிரிங் ட்ரெஷர் என்று 3 முறை சொல்லிவிடு. அந்த வார்த்தைகள் உன் கனவுகளில் கூட உனக்கு செல்வத்தை இழுத்து வரும். உன் விழிகள் திறக்கும் போது அந்த செல்வம் நிஜமாகி நிற்கும். என் பிள்ளையே, நீ எப்போதும் நினைவில் கொள். நீ தனியாக இல்லை. நித்திகா தேவியும் சமயபுரத்தம்மனும் உன் முன்னோர்களின் ஆசீர்வாதமும் உன்னோடு இருக்கின்றன. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் அந்த தெய்வீக கைகள் உன்னை தூக்கிச் செல்கின்றன. நீ விழாமல் தடுமாறாமல் முன்னேறிக் கொண்டே போகிறாய். உன் வாழ்க்கையில் உனக்கே ஆச்சரியப்பட வைக்கும் தருணங்கள் வரப்போகின்றன. உன்னால் முடியாது என்று நினைத்த விஷயங்கள் எளிதில் நடக்கும். உன் மனதில் இருந்த சிறிய ஆசைகள் கூட நிறைவேறும். நீ ஒரு நாள் உன்னையே பார்த்து, என் வாழ்க்கை முழுவதும் மாறிவிட்டது என்று நெஞ்சம் நிம்மதியோடு சொல்லுவாய். என் தங்க பிள்ளையே, இனி உன் வாழ்வு வலிமையுடனும் வளத்துடனும் மகிழ்ச்சியுடனும் அமைதியுடனும் ஒலிக்கப் போகிறது. நீ வாழும் வீடு தெய்வீக ஒளியால் நிரம்பும். உன் குடும்பம் செழிப்போடு நிற்கும். உன் இதயம் நித்திய நிம்மதியோடு நிற்கும். உன் வாழ்க்கை ஒரே ஒரு வார்த்தையில் சொல்லலாம், அது ஆசீர்வாதம்.